ஆ தலைவரே, வரவேற்பு சொல்லுங்க, வாங்க. அவங்க அண்ணன் காசி அண்ணன், தமிழ் குட்டி அண்ணன், இவங்கெல்லாம் அதுக்கு வந்திருக்காங்க. அவங்க தலைவர் என்ன சொல்லியிருக்காரோ அதை உங்களுக்கு அவங்க அதை உங்களுக்கு அண்ணன் தெரியப்படுத்துவாங்க.
ரெண்டு மாவட்டத்தை சார்ந்தவங்க தான் இருக்கிறீங்க. மற்ற வடக்கு மாவட்டத்திலேருந்து யாருமே வரலன்னு நினைக்கிறேன், அப்படிதானே?
நம்ம தம்பி கொஞ்சம் வணக்கம்.
வடக்கு மாவட்டத்தில் ஒரு சடையடையில் வந்திருக்காப்ல, வேற ஒரு மாவட்டத்துலேருந்து வரல, வந்துட்டு இருக்கிறாரு. எந்த தேதியில் வச்சா உங்களுக்கு தோதுவாக இருக்குது அப்படிங்கிறத ஆலோசனை பண்ணிட்டு நீங்கள் சொல்லணும். அதனால் அந்த கூட்டத்தை நம்ம எப்படி திறம்பட செய்யணும், நிதி ஆதாரங்களை எப்படி சேகரிக்கணும், எந்த தேதியில் வைக்கணும், எவ்வளோ மக்களை நம்ம திரட்டி கொண்டு வரணும், ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன கடமைகள் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொருத்தராக நீங்கள் சொல்லிடுங்க. சாதாரண தொண்டர் வரைக்கும் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்து ஆகணும். வரிசையாக ஒவ்வொருத்தரும் பேசுங்க.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய அறிவாற்றலால் முத்தான தீர்மானமாக பனிரெண்டு தீர்மானங்கள் அந்த அணிவகுப்பில் நிறைவேற்றப்பட்டது. அதனை வெகு மக்களுக்கு கொண்டு செல்லும் விதமாக தமிழ்நாடு தழுவிய அளவில் ஒவ்வொரு மாவட்டமும் ஒருங்கிணைந்த மாவட்டமாக ஜூலை முப்பத்தொன்னாம் தேதிக்குள் பொதுக்கூட்டங்கள் நடத்த வேண்டும் என்று நமக்கு ஆணையிட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் தூத்துக்குடி ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் இந்த பொதுக்கூட்டத்தை எப்படி நடத்துவது என்பதற்காக சிறப்பு ஆலோசனை கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு வெளிப்படையாக மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகின்ற ஒரு அரசியலை முன்வைத்திருக்கிறார்கள். தலைவர் எழுச்சி தமிழருடைய தொலைநோக்கு பார்வையில ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எப்போது இந்த ஒன்றிய மோடி அரசு ஆட்சி பொறுப்பை ஏற்றதோ அன்றிலிருந்து தொடர்ந்து இந்தியா முழுமைக்கு ஒளி ஒலிக்கின்ற ஒற்றை குரலாக சனாதன எதிர்ப்பு அரசியலை கூர்மைப்படுத்துகின்ற ஒரு அறிவாற்றல் மிகுந்த தலைவராக, சமரசமில்லாத தலைவராக நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்தியாவில புரட்சிகர அரசியல் பேசியவர்கள், அம்பேத்கரிய அரசியலை உள்வாங்கியவர்கள் அனைவரும் இந்த சனாதன மோடி கும்பலுக்கு அடிபணிந்திருந்த நேரத்தில் இன்றைக்கும் ஒற்றை குரலாக சனாதன எதிர்ப்பு அரசியலை கூர்மைப்படுத்துகின்ற ஆர் எஸ் எஸ், சங் பரிவார், பாஜக உள்ளிட்ட இந்த மதவாத சக்திகளுடைய முகத்திரையை கிழிக்கின்ற ஒரு மாபெரும் சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் பேரியக்கம் இன்றைக்கு அகில இந்திய அளவிலே உருவெடுத்திருக்கிறது. அதற்கு நம்முடைய வரலாற்று தலைவர், நம்முடைய வரலாற்று பேரறிஞர் எடுத்திருக்கின்ற அந்த அரசியல்தான் இங்கே எது இந்த நாட்டை ஆள வேண்டும் என்கின்ற அளவிற்கு ஒரு தீர்மானத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு நம்மை கூர்மைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த தோழர்களே, இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களிலே பழங்குடியின மக்களுக்கு எதிரான தாக்குதல்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற அதே வேளையிலே சற்றும் குறைவில்லாமல் இஸ்லாமிய சிறுபான்மை சமூகத்திற்கும் கிறிஸ்தவ சமூகத்திற்கும் எதிரான ஒரு மிகப்பெரிய மோதல், ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இந்த ஆளுகின்ற ஒன்றிய மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த தோழர்களே, கடந்த வாரம் கூட நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு வழக்கு தொடுத்திருக்கின்றார். எப்படி கடந்த கொரோனா பேரிடர் நடந்தபோது சிஏஏ, என்சி, என்ஆர்சி போன்ற சட்டங்களை ஏவி இஸ்லாமிய சிறுபான்மையினருடைய குடியுரிமையை கேலி கூத்தாக்கக்கூடிய அளவிற்கு இந்த அரசு கையகப்படுத்தியதோ, அதனை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு அமைப்பாக இன்று தேர்தல் ஆணையத்தை ஒன்றிய மோடி அரசு இன்றைக்கு பயன்படுத்த பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வாக்குரிமையை பறிக்கக்கூடிய நடவடிக்கையிலே நேரடியாக தேர்தல் ஆணையத்தை களமிறக்கி இருக்கிறது இன்றைய பாசிச மோடி அரசு. இதனை முறியடிப்பதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய வரலாற்று தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கை தொடுத்திருக்கின்றார். அதனுடைய பின்னணிதான் இந்த மதச்சார்பின் மதச்சார்பின்மை பாதுகாப்போம் என்கின்ற இந்த மாபெரும் பேரணி நாம் தமிழகத்தில் நடத்தியதற்கு காரணம்.
என்ன ஆ
கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ஒன்றிய மோடி அரசு காஷ்மீரிலே சிறப்பு சட்டத்தை ரத்து செய்து அதனுடைய மாநிலம் என்கின்ற அந்தஸ்தை சீர்குலைத்து இன்றைக்கு யூனியன் பிரதேசமாக சுக்குநூறாக உடைத்திருக்கிறது.
இல்லை இல்லை, வேணாம். என்ன ஆ
அதனைத் தொடர்ந்து இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுடைய குடியுரிமையை பறிக்கும் விதமாக குடியுரிமை திருத்த சட்டத்தை இயற்றியது.
வேற என்ன
அதனுடைய வடிவ வடிகாலாக இன்றைக்கு இஸ்லாமிய பெருங்குடி மக்களுடைய சொத்துக்களை, வக்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய அளவிற்கு வக்பு வாரிய திருத்த சட்டத்தையும் இங்கே உடனடியாக ஏற்படுத்தி நாடாளுமன்றத்திலே எதிர்ப்புகளை நம்முடைய தலைவர் உள்ளிட்ட அத்தனை ஜனநாயக சக்திகளும் எதிர்ப்பை பதிவு செய்த போது கூட அதனை கிஞ்சித்தும் கவலை இல்லாமல் தான் தோன்றித்தனமாக சர்வாதிகார போக்கோடு ஜனநாயகத்தை கேலி கூத்தாகக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே அந்த சட்டத்தை இயற்றி இஸ்லாமிய சிறுபான்மை சமூகத்தினுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கக்கூடிய நடவடிக்கையிலே நேரடியாக இன்றைய ஒன்றிய மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சொல்லிட்டேன். ஆஃபீஸில் வாங்க. உங்களோட ஆஃபீஸில் வாங்க. யூடியூப் இல்லை, வாங்க, கொஞ்சம் வாங்க. எதுக்கு செவன் செவன் வாங்க, செவன் வாங்க பாருங்க. காமராஜ் காந்தி
இப்படி மத சிறுபான்மையினரை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நடவடிக்கையிலே நாம் ஈடுபட்டிருந்தாலும் கூட நம்முடைய ஒப்பற்ற தலைவர், வரலாற்று தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் சொல்வது போல இந்த மோடி கும்பலுடைய அரசு மீண்டும் இந்த நாட்டிலே நிறுவினார்கள் என்று சொன்னால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே ஆபத்து என்கின்ற முதல் குரலாக ஒலித்த தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள்.
கரெக்டாக கரெக்டாக சொல்லியா? முழு முழுன்னு கரெக்டாக சொல்லு.
இன்று நாம் இஸ்லாமியர்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நடவடிக்கையில் இருந்து நாம் இதை அணுக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நடவடிக்கை அனைத்தும் தலித் இஸ்லாமிய பழங்குடியினருக்கு எதிரான நடவடிக்கை இந்த சனாதன கும்பல் எப்போது வேண்டுமானாலும் செய்ய துடிப்பார்கள். இப்போது தமிழகம் தழுவிய அளவிலே மதச்சார்பின்மை பாதுகாப்போம் என்கின்ற பேரணியிலே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த தேசத்தின் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய அளவிற்கு இயற்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இயற்றிய இந்த தீர்மானத்தை வெகு மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லக்கூடிய ஒரு இயக்கமாக மாற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கின்றார். ஆகவே நம்முடைய தலைவருடைய எண்ணத்தை, நம் தலைவருடைய கனவை, நம் தலைவருடைய கரத்தை நாம் வலுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது தோழர்களே. இதற்கு பின்னால் நம்முடைய நாட்டை பாதுகாக்க வேண்டும், இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த ஜனநாயகத்தின் ஆணிவேராக அச்சாணியாக இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை, அம்பேத்கரின் சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய தலையாய கடமை நம் அனைவருக்கும் இருக்கிறது என்கின்ற அந்த பொறுப்பை உணர்ந்து இந்த பொதுக்கூட்டத்தை நாம் வெற்றிகரமாக நடத்தி காட்ட வேண்டிய அவசியத்தில் இருக்கின்றோம் தோழர்களே. இதனை சொல்வதற்காகத்தான் இந்த ஆலோசனை கூட்டம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அடிக்கடி ஒன்றை சொல்லுவார், நாம் கூடி கலைகின்ற கும்பல் கிடையாது, காக்கை கூட்டம் போல் ஒன்றாக சேர்ந்து ஒரு எதிர்ப்பை பார்த்தவுடன் சிதறடித்து பறக்கின்ற கும்பல் கிடையாது, நாம் அடக்குமுறையில் இருந்து வெளிக்கிளம்பிய அடங்காத சிறுத்தைகள் நாம், நாம் அமைப்பாய் திரள வேண்டும், அதிகாரத்தை வெல்ல வேண்டும் என்கின்ற ஒரு மாபெரும் முழக்கத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு தலைவரிடம் அரசியல் பயில்கின்ற மாணவர்களாக நாம் இருக்கின்றோம். ஆகவே தோழர்களே, நாம் நம்முடைய சக்தியை வெளிக்காட்ட வேண்டிய நேரத்தில் இருக்கின்றோம். தோழர்கள் அனைவரும் சொன்னது போல நாம் இன்றைக்கு இந்த நாட்டினுடைய திசை வழியை தீர்மானிக்கக்கூடிய மூன்றாவது அரசியல் சக்தியாக நாம் உருவெடுத்திருக்கின்றோம். தோழர் மகளிர் விடுதலை இயக்கத்தைச் சேர்ந்த தோழர் சொன்னார், ஒரு மாவட்டத்திற்கு ஆயிரம் பேர், மூன்று மாவட்டமாக பிரிஞ்சிருக்கு. மூன்று மாவட்டமாக பிரிஞ்சிருக்குது. தெற்கு மாவட்டம் இருக்குது, மைய மாவட்டம் இருக்குது, வடக்கு மாவட்டம் இருக்குது. இதில் வந்துட்டு யார் யாருக்கும் சனைஞ்ச நபர்கள் கிடையாது. தோழர்களே, எனக்கு வந்து தூத்துக்குடி மண் புதிது கிடையாது. தோழர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர்லாம் இருக்கிறாங்க, அதனால் சொல்கிறேன். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி வீரப்பட்டியில் வந்துட்டு ஒரு இரட்டை கொலை நடந்தது. அந்த இரட்டை கொலை நடந்த உடனே நான் நேரடியாக வந்து வீரப்பட்டிக்கு வந்து அந்த இறந்த உடல்களை இந்த மருத்துவமனையிலிருந்து வாங்கிட்டு போய் அங்கே அடக்கம் செய்து அந்த வீர வணக்க நிகழ்வில் நான் பங்கேற்றேன். அதற்கு பிறகு அந்த இரட்டை ப-, படுகொலை சம்பந்தமாக நான் தான் வந்துட்டு சட்ட ரீதியாக முதல்ல வந்துட்டு, அஹ், புகார் செய்து அதற்கு பிறகு அதனை தொடர்ந்து வந்து நான் பா இது பண்ணி இப்போ வந்து சாட்சியம்ன்ற அமைப்பு, மதுரையில் எவிடன்ஸுங்கிற அமைப்பு அதை வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதற்கு பிறகு இப்போ சமீபத்தில் திருவைகுண்டத்தில், தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தை சேர்ந்த திருவைகுண்டத்தில் ஓடுகின்ற பேருந்திலிருந்து சாதிய ரீதியாக கபடி போட்டியில் ஜெ-, வெற்றி பெற்றான்றதுக்காக வந்துட்டு மிக கொடுமையாக சாதிய தாக்குதலுக்கு ஆளான தேவேந்திரராஜுடைய அந்த வழக்கை தூத்துக்குடியில் வந்து நம்முடைய த-, தம்பி சார்லஸ் உள்ளிட்ட வழக்கறிஞர்களோடு சேர்ந்து நம்முடைய சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து சட்ட ரீதியாக போராட்டம் நடத்தி அந்த சாதிய ரீதியான தாக்குதலை ஏற்படுத்திய அந்த சாதி வெறியர்களை இளவர் என்றும் கூட பார்க்காமல் அவர்களை வந்து ஹீனியஸ் அஃபென்ஸ் அப்படின்ற அடிப்படையில் அவர்களை பூரா வந்துட்டு நீதிமன்றத்தை இளவர் நீதிமன்றத்திலிருந்து மாற்றணும்னு சொல்லி சட்ட போராட்டம் நடத்தி அதில் வெற்றி பெற்றிருக்கிறோம். அப்படி தொடர்ந்து வந்து தூத்துக்குடி மண்ணோடு நான் தொடர்ந்து வந்து களமாடிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய தோழர் விமல் வங்காளி அவர்களும் நானும் சேர்ந்து Virudhunagar மாவட்டத்தில் சிவகாசியான மக்களை எந்த விதமான பிரதிபலனும் பாராம பொதுநல நோக்கத்தோடு ஒரு இங்கே என்ன இன்னைக்கு வந்து அரசியல் எப்படி போயிட்டு இருக்குன்னா, ஒரு சாதாரணமாக ஒரு கூட்டத்தை கூட்டணும்னா கூட வந்துட்டு ஒரு அரசியல் கட்சி ஆளுகின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, ஆண்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி, காசை கொடுத்து கூட்டம் கூட்டுறான்.
Rupees two hundred forty received on PhonePe.
ஒரு பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, மாநாடாக இருந்தாலும் சரி, வாகனம் பிடிச்சி கொடுத்து அவனுக்கு உண்ணுவதற்கு உணவு, அதை குடிப்பதற்கு மது, அவனுக்கு டெய்லி சம்பளம், இப்படியெல்லாம் கொடுத்து மக்களை அணி திரட்டுகின்ற இந்த சமகால அரசியல்ல உண்மையிலேயே சுத்தமான ஒரு காத்துக்காக வந்துட்டு ஒரு மாபெரும் மக்கள் சக்தியை திரட்டிய மண் தூத்துக்குடி மண். அப்படிப்பட்ட மண்ணில் நம்முடைய வரற்ற வரலாற்று தலைவர், நம்முடைய தியாக தலைவர், இந்த மக்களுடைய விடுதலைக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் பின்னாடி அரசியல் பயில்கின்ற நாம் இதுபோல ஒரு மிகப்பெரிய மதவாத சக்திகளுக்கு எதிராக தோழர்களே, இத்தனை லட்சம் பேர் இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்துல ஒரு மாவட்டத்திற்கு ஆயிரம் பேரை திரட்டி மூவாயிரம் பேர் அமர்ந்து இந்த ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தினார்கள் என்கின்ற வரலாறு நாம் படைக்க வேண்டும். அதற்கான கனவை, தலைவர் எழுச்சி தமிழருடைய கனவை, லட்சியத்தை நம்முடைய கனவாக, நம்முடைய லட்சியமாக நாம் இன்னைக்கே ஏற்றுக்கொண்டு.